கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்ல பலன் தான். அந்த சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்து வரைக்கும் செக் பண்ணாதான் உங்களுக்கான கரெக்டான பலன்களை சொல்ல முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கான அந்த கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் ஜூலை ஐந்தாம் தேதி வரை நடக்கக்கூடிய வார ராசி பலன்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கடந்த ஒரு நாலு வாரங்களாக நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆதரவு, சப்போர்ட்டு, சந்தோஷம், கமெண்ட்ஸு, லைக்ஸு எல்லாத்துக்குமே என்னுடைய கோடான கோடி நன்றிகள். உங்களுடைய அன்பு, அபிமானம், பாசத்திற்கு நான் எப்படி உங்களுக்கு நன்றி சொல்வேன்னு தெரியல. பட் என்னுடைய வேலையை தொடர்ந்து இன்னும் நல்லா பண்ணுங்கிற ஒரு உத்தேசத்தில் நான் அதை எல்லாருக்கும் ஒரு thanks convey பண்ணிக்கிறேன். I'm extremely humbled and thanks for the support. என்னன்னா, இந்த வாரத்துல ஒரு முக்கியமான கிரக பெயர்ச்சிகள்ல சுக்கிரன் தன் வீட்டுக்கு ரிஷபத்துக்கு வந்து உட்கார போறார். தன் வீட்டுல உட்கார்ந்து இருக்கக்கூடிய ராஜாவுக்கு முழு பவர் இருக்கணும். ஆனா என்ன சமாச்சாரம்னா, அவர் சனியுடைய பார்வையில மாற்றார். சுக்கிரன் என்றால் பெண், சுக்கிரன் என்றால் கலை உலகம் சார்ந்தது. சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம் ரிஷபம். அதனால சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர் மாவட்டங்கள், அதே மாதிரி ஆந்திரால ஒரு சில பகுதிகளில் மிகப்பெரிய அளவுல ஃபுட் சேஃப்டி பிரச்சனைகள் வரும். நிறைய பிரியாணி கடையில் பிரச்சனை, நிறைய தங்கம், வைரம், வஜ்ரம், வைடூரியம் இந்த மாதிரி இடங்கள்ல களவு போவது, தெஃப்ட்டு, திருட்டு இதெல்லாம் நிறைய கேள்விப்படுவோம். நிறைய நடிகைகள், நடிகர்கள் அரெஸ்ட் ஆவாங்க. அதே மாதிரி சொல்ற கஷ்டமா இருந்தாலும் இந்த மாவட்டங்கள்லாம் சொன்னல, அந்த எல்லா மாவட்டங்கள்லையும் நிறைய பெண்களுக்கு எதிரான குற்றவியல் சம்பவங்கள் தாராளமா நடக்கும். இதுல இருந்து நம்ம காப்பாத்திக்கணும், நம்ம சேஃப்டியா இருக்கணும் அப்படின்னா சாட்சாத் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனை மனசார வணங்கணும். எல்லாருமே அடுத்த ஒன்றரை மாத காலம் இதை பண்ணணும். ஸோ இந்த வாரத்துல இருந்து அடுத்த ஒன்றரை மாச காலம் யாருக்கு பாதிப்புன்னா பெண்களுக்கு, இல்லத்தரசிகளுக்கு. பணம் சேமித்து வைக்கிறதுல பிரச்சனை, தப்பான ஒரு ஸ்கீமை நம்பி கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணி பணத்தை பிரச்சனையை வேஸ்ட் பண்ணக்கூடிய ஸ்தானம் இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். யாருக்கிட்டையும் பணத்தை கொண்டு போய் லாக் பண்ணிடக்கூடாது. அப்புறம் வர்றது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் மெயினாக ஒன்றாம் தேதி, ரெண்டாம் தேதி, மூணாம் தேதி மற்பகுதி, இந்த மூன்று நாட்கள் ஈரான் இஸ்ரேல் தாக்குதல்கள் மிக அதிகமாக இருக்கும். கவர்மெண்ட் பில்டிங்ஸு, நிறைய வான்வெளி சம்பந்தப்பட்ட தாக்குதல்கள், அதே மாதிரி இந்த விண்வெளி ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஃப்ளாப் ஆகும். ஒரு ஃபைனல் ஸ்டேஜ் எட்டுறது கொஞ்சம் கஷ்டம்தான். ரெண்டாவது நம்ம பாசிட்டிவான விஷயத்த சொல்லணும்னா இந்த வாரம் வந்து யாருக்கு ரொம்ப சூப்பரா இருக்குன்னு சொன்னா மூன்று ராசிகள் அசாதாரணமாக. இந்த மூன்று ராசியை நான் நல்லா இல்லைன்னா ஒரு ஒரு வாரமும் சொல்றேன். எனக்கும் தெரியும் நீங்கெல்லாம் கஷ்டப்படுறீங்கன்னு சொல்லி. But at the same time நான் என்ன இருக்குதோ அதை தான் சொல்றேன். அப்படி பார்க்கும் பொழுது மெயினா இந்த வாரத்துல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மாச காலம் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் யாருக்குன்னு சொன்னா, நீங்கெல்லாம் எதிர்பாராத ஒரு ராசி, எதிர்பாராத லக்னம், என் வாழ்க்கையில மட்டும் எப்பவுமே நல்லது நடக்காதுடா அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய, குமரக்கூடிய, இடி தாங்கி சுமை தாங்கி, இதுக்கு மேல ஏதாவது தாங்கிருதுன்னா அந்த தாங்கியும் சேர்த்து சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுல முதல் ராசி லக்னம் விருச்சிகம், ரெண்டாவது கடகம், மூன்றாவது மீனம். ரொம்ப அற்புதமா இருக்கிறது. அதுவும் இந்த வாரத்துடைய செகண்ட் ஹாஃப்னு சொல்லக்கூடிய மூணாம் தேதிக்கு அப்புறம் மெயினா ரொம்ப சூப்பரா இருக்க போறீங்கன்னு சொல்றது கன்னிக்கு, மகரத்துக்கு, அதே மாதிரி ரிஷபத்துக்கு நல்லா இருக்க போகுது. இதுல மெயினா இந்த வாரத்துல இந்த மாசத்துல ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்துல பிறந்தவங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதுல ரொம்ப முக்கியமா உங்க ஹெல்த் பார்த்துக்கணும், கூட இருக்கிறவங்களோட ஹெல்த் பார்த்துக்கணும். இதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணிக்கக்கூடிய நிலைமைகள்ல இருக்கீங்க. மேஷ ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா அது சுத்தமா சரியில்லைன்னு சொல்ற மாதிரி ஒன்றும் கிடையாது. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் உட்கார்ந்துருக்கு. இந்த அடுத்த ஒன்றரை மாச காலம் ஏன்னா பெண்கள் முகத்துல சில பிரச்சனைகள், கற்கள்ல கண்கள்ல சில பிரச்சனைகள் வரலாம். சில பேருக்கு சளி தொந்தரவுகள், இந்த மாதிரி பிரச்சனைகள் கொடுக்கலாம். பணத்தட்டுப்பாடுகள் இருக்கலாம். குடும்பத்துல கொஞ்சம் அந்யோன்யம் கண்டிப்பா கம்மியாகும். யாருக்குன்னா ஆண்களுக்கு. ஸோ விட்டு கொடுத்து போறது நல்லது. ஆனா என்னன்னா இந்த வாரத்தோடைய செகண்ட் ஹாஃப் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. நெஞ்சு எரிச்சல், அல்சர் இந்த மாதிரி சமாச்சாரங்கள்லாம் கொஞ்சம் வந்து போகும். ஆனா இந்த வாரத்தோட இறுதி பகுதி உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. அமேசிங்கா இருக்கக்கூடிய ஒரு வாரம். ஸோ பேசிக்கலா என்னன்னா வரவேண்டிய விஷயங்கள்லாம் வரும், which is very positive. சீட்டு கிடைக்குங்க. யாரெல்லாம் நீட்டுக்கு அப்ளை பண்றீங்களோ இல்லை இன்ஜினியரிங்ல அப்ளை பண்றீங்களோ அத்தனை பேருக்கும் சீட்டு கிடைக்கும். மேஷத்துல பிறந்திருக்கக்கூடிய நபர்கள் கடல், கடல் சார்ந்த இடங்கள், நீர், நீர் சார்ந்த இடம் பக்கத்துல இருக்கக்கூடிய காலேஜ்ல சீட்டு கிடைக்கும். டாப் கிளாஸா இருப்பீங்க. சந்தோஷம்னு சொன்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் என்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சத்யநாராயண சுவாமி பூஜை வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நான் சொன்ன மாதிரி இந்த வாரத்திலிருந்து ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துக்கு பணம் சார்ந்த விஷயங்கள், பெண்கள் சார்ந்த விஷயங்கள், பெண்களுக்காக சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள், பெண்கள் பொதுவாகவே ஹெல்த் உடல்நிலைகள்ல கவனமா இருக்கணும். தலையில நீர் கோத்துக்கும், சில பேருக்கு அந்த முகத்துல சில பிரச்சனைகள் வரலாம், சில பேருக்கு ஆஹ், என்ன சொல்றது சளி தொந்தரவுகள், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். மெயினாக எந்த அளவுக்கு நீங்க ஸ்வீட் அவாய்ட் பண்றீங்களோ, தலை குளிச்சிங்கன்னா உடனே தலையை துவட்டிக்கணும். சரி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் துவட்டிக்கலாம்னு விட்டிங்கன்னா அப்படியே தண்ணி இறங்கும், கண்டினியூஸாக பிரச்சனை கொடுக்கும். சுகர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதிகரிக்கும், கவனமா இருக்கணும். இதுதான் ஒன்றரை மாசத்துக்கு முக்கியமான பலன்கள். ஆனா இந்த ஒரு வாரத்துல உங்களுக்கு பார்க்கும் பொழுது செகண்ட் ஹாஃப்ல இருந்து சூப்பரா இருக்கு. மூணாம் தேதி ரெண்டாம் தேதி மத்தியானத்துல இருந்து நிறைய நல்ல விஷயம் நடக்கும். எடுத்த எல்லா காரியங்களும் பெரிய ஏற்று வெற்றியும் மேன்மையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஸ்தானத்துல இருக்கீங்க. அதுவும் முக்கியமா எழுத்து, ஓவியம், அடுத்த ஒரு இடத்துக்கு பயணப்படுறது, நல்ல பெயர் வாங்குறதுங்கிற மாதிரி ரொம்ப சாதகமா இருக்கு. மெயினா குழந்தை பிராப்தத்துக்கு மிக அற்புதமாக இருக்கக்கூடிய ஒரு பிராப்தம். மன சந்தோஷம், தெய்வ அனுகிரகம் எல்லாத்துலயுமே பெரிய சக்சஸ் கொடுக்கறது, குழந்தைகள் பெரிய அளவுக்கு சாதிக்கிறதுங்கிற மாதிரி எக்ஸ்ட்ரீம்லி ஹம்பிள்டு சுச்சுவேஷன்ல நீங்க இருப்பீங்க. ச- சந்தோஷம்னு சொன்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பத்தஞ்சு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் கண்டிப்பாக இந்த வாரத்திலிருந்து அடுத்த ஒரு ஒன்றரை மாத காலம் வாழ்க்கை துணையோடைய ஹெல்த் பார்த்துக்கணும். வேலை, இரவு நேரத்தில் பயணம், வண்டி வாகனங்கள், விலை உயர்ந்த பொருட்கள் கண்டிப்பாக பழுதாகும். ஏதாவது வீட்டு வேலை இந்த மாதிரி ஏதாவது நடந்துன்றதுன்னா செம்மையா இழுத்து முடியுமா முடியாதாங்கிற நிலைமையில போய் உட்காந்துக்கும். ஸோ பொதுவாக இந்த ஒரு அடுத்த ஒன்றரை மாசத்துக்கு பணம் நிறைய செலவாகும், பணம் தண்டமா போய் லாக் ஆகும். இருக்கிறதையே மறுபடியும் மறுபடியும் பண்ற மாதிரி மறுபடியும் மறுபடியும் செலவு பண்ற மாதிரி இருக்கு, கவனமா இருக்கணும். பட் அட் சேம் டைம் இந்த வாரத்துல இருந்து உங்களுடைய பேச்சுத்திறன், செயல்திறன், குடும்பத்துல அந்யோன்யம், சந்தோஷம், பொருளாதார ஏற்றம் கட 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 கடன்னு இன்க்ரீஸ் ஆகும். அருமையா இருக்கு. இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு அருமையான ஒரு செய்தி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. படிப்பு எல்லாமே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மெயினா என்ன பண்ணணும், உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கடகராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி, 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 மேன்மை, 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 அசாத்தியமான சந்தோஷம், படிப்பு, அறிவு, புத்திசாலித்தனம், நல்ல சீட்டு கிடைக்கிறது, வெளியூர் பக்கம் போறது, வெளியூர்ல நிறைய நல்ல விஷயம் நடக்கிறது, நமக்கு என்ன வேணுமோ அது நடக்கிறது. அதாவது இருக்கிறதுலே பெரிய அவார்டு ரிவார்டு எது இருக்கோ அது கிடைக்கும். ஆராய்ச்சி துறையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். பொதுவா நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான வாரம். மெயினா ஃப்ரெண்டு கிட்ட, ஃப்ரெண்டி அதாவது லேடிஸ் கிட்ட கவனமா இருக்கணும். மூத்தவங்களுடைய ஹெல்த்து, கால் முட்டி சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் இதெல்லாம் வந்து போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஃப்ரெண்டு நம்பி பணம் போட்டீங்கன்னா வராது.
ஃப்ரெண்டை நம்பி பணம் கொடுத்தீங்கன்னா வராது. ஃப்ரெண்டு மூலியமா, அதுவும் லேடிஸ் யார் இருக்காங்களோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலியமா நிறைய குடைச்சல்கள், தேவையில்லாத விஷயத்துல நம்ம மாட்டிக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கவனமா இருக்கணும். மூத்தவங்களா இருந்தாலும் கவனமா இருக்கணும். மெயினா இந்த வாரத்துல இருந்து உங்களுக்கு சூப்பரா இருக்கு. ஆனா புதன் உங்க ராசி லக்னத்திலே வந்துட்டார். சனி புதன் காம்பினேஷன் ஏற்றத்தை கொடுக்கும். இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் உங்களுக்கு என்ன ஓடமோ அது நடக்கும். அந்த மாதிரி நிறைய பட்டி தொட்டியெல்லாம் உங்க பேர் தெரியற அளவுக்கு ஒரு பெரிய நல்ல விஷயம் நடக்கப்படுது. அமேசிங்கா இருக்கு. நாலாம் தேதி அஞ்சாம் தேதி இந்த டேட்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு கரா பிரணாம். முக்கியமா இந்த ஒரு வாரத்துல நீங்க பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் ஸ்தானம் பத்தாம் இடம் பயங்கர வீக்கா இருக்க போறது. அடுத்த ஒன்றரை மாசத்துக்கு கொஞ்சம் வேலையில ப்ரெஷரா இருக்கும். அதாவது வேலைக்கு கம்மி கிடையாது, டெலிவரபிள்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, ஃபினிஷ் பண்றது இழுத்து இழுத்து ஆகும். அதாவது இயற்கை நமக்கு எதிராக இருக்கு. ஒரு விஷயம் நம்ம ஆரம்பிக்கணும் செய்யறோம் அப்படின்னா அது நமக்கு சாதகமா ஈஸியா நடக்குமான்னா நடக்காது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு விஷயம் பத்தாம் தேதி முடிக்கிறேன் கொடுக்குறேன் ஏதாவது சொல்லுவீங்கன்னு வைங்க, பத்தாம் தேதி கொடுக்க முடியாது, அது பதினஞ்சாம் தேதி ஆகும். அதனால டென்ஷன் ஆவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். மெயினா கால் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், அதே மாதிரி சளி தொந்தரவுகள் இதெல்லாம் கொடுக்கும். நிறைய பணம் கொண்டு போய் யாருக்கிட்டையும் லாக் பண்ணக்கூடாது, கவனமா இருக்கணும். பெண்களால் கண்டிப்பா வேலைகள்ல இடையூறு இருக்கு, கவனம் தேவை. ரெண்டாவது இந்த இதெல்லாம் ஒன்றரை மாசத்துக்கு. அதுலயும் ரொம்ப முக்கியமா விரயஸ்தானத்துல புதன் சனி சேரும் பொழுது புதுசா ஏதாவது இன்ஸ்ட்ருமெண்டேஷன் மாத்துறது, புது விஷயம் கத்துக்கிறது, பிரயாணத்தினால் சந்தோஷம் கொடுக்கறது, வேற இடத்துக்கு போறதுங்கிற மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதுலயுமே இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் புதிய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். அதுலயும் ரொம்ப முக்கியமா இந்த ஒரு வாரம் பொருளாதாரத்துல நல்ல முன்னேற்றம், எடுத்த காரியங்கள் சந்தோஷம், தாராளமான பண வரவு. ரெண்டு நாள் மட்டும்தான் பயங்கர ப்ரெஷரா இருக்கும். மெயினா ரெண்டு மூணு இந்த ரெண்டு நாள் மட்டும் கொஞ்சம் ப்ரெஷர் ஜாஸ்தியா இருக்கும். தலைவலி, சிக்கல், டென்ஷன், உடம்பு ஹீட் ஆகிறது, வயிறு வந்து பயங்கர அசிடிட்டி கோளாறு, இந்த மாதிரி விஷயங்கள் கொடுக்கும். பட் எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் நிறைய ஏற்றங்கள் காணக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங்ல தான் சிம்மத்துக்கு இருக்கு. ஸோ நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கஜலட்சுமி வழிபாடு. சந்தோஷமும் பொருளாதாரமும் ரெண்டும் சரிசமமாக எழுபது சதவீதம் நல்லா இருக்கு. கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்தவர்களுக்கு பாக்யஸ்தானம் அடிபடுது. பிரயாணங்கள்ல தடை, வண்டி வாகனங்கள்ல பாதிப்பு. ஒரு சில பேருக்கு ரொம்ப முக்கியமா யூரினரி இன்ஃபெக்ஷன், ட்ராக் இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்துல பிறக்கிறவங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும். வீட்டுல பெரியவங்க நமக்கு எதிராக இருப்பாங்க. எந்த தெய்வ காரியங்களுக்குள்ள நம்ம போனாலும் கொஞ்சம் நமக்கு எதிராக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக தெய்வத்தை வழிபாடு செய்யாம விடக்கூடாது. எந்த அளவுக்கு நீங்க அரங்கநாதன் தாயாரை வழிபாடு பண்றீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த ஒரு காலகட்டத்துல.
மெயினா லாபஸ்தானம் பதினோராம் இடம் அற்புதமா இருக்கு. கனமான பணவரவுகள், பெரிய திருப்தி, அசாத்தியமான லாபம், மன சந்தோஷம் எல்லாம் கலந்த கலவையாக இருக்கப்படுது. அதுலயும் இந்த ஒரு வாரத்துல நிறைய பேருக்கு பெரிய பணம், பொருளாதாரத்துல அபாரமான ஏற்றம், நல்ல திருப்தி, அசாத்தியமான பண வரவு, இந்த மாதிரி மாறி மாறி உங்களுக்கு நிறைய நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங். ஸோ இப்போ நம்ம பிளான் பண்ணோம்னா இது நமக்கு நடக்காது அப்படின்னு சொல்றது எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு திவ்யமா இருக்கு. அதுல ரொம்ப முக்கியமா கால் முட்டியில லைட்டா அடிபடுறது, தீக்காயம் ஏற்படுறது, நண்பருக்கு ஏதாவது பாதிப்பு கொடுக்கறது, நண்பர் ஏதாவது சிக்கிறது, பிரச்சனை சிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால கொஞ்சம் பார்த்துக்கணும். ஸோ இந்த வாரத்துல வந்து ஸ்டார்னு சொல்றது நீங்க தான். ஏன்னா நாலாம் தேதி அஞ்சாம் தேதி செம்மையா இருக்க போறது. இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், பணவரவு, சந்தோஷம், நினைச்ச டார்கெட்டை அச்சீவ் பண்றதுங்கிற மாதிரி நிறைய ஏற்றங்களை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு கால பிரமாணம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். சூப்பரா இருக்கு. ஸோ சந்தோஷம்னு சொன்னோம்னா எழுபது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். இந்த வாரம் கண்டிப்பாக இந்த வாரத்திலிருந்து அடுத்த ஒரு ஒன்றரை மாத காலம் வாழ்க்கை துணையோடைய ஹெல்த் பார்த்துக்கணும். வேலை, இரவு நேரத்தில் பயணம், வண்டி வாகனங்கள், விலை உயர்ந்த பொருட்கள் கண்டிப்பாக பழுதாகும். ஏதாவது வீட்டு வேலை இந்த மாதிரி ஏதாவது நடந்துன்றதுன்னா செம்மையா இழுத்து முடியுமா முடியாதாங்கிற நிலைமையில போய் உட்காந்துக்கும். ஸோ பொதுவாக இந்த ஒரு அடுத்த ஒன்றரை மாசத்துக்கு பணம் நிறைய செலவாகும், பணம் தண்டமா போய் லாக் ஆகும். இருக்கிறதையே மறுபடியும் மறுபடியும் பண்ற மாதிரி மறுபடியும் மறுபடியும் செலவு பண்ற மாதிரி இருக்கு. கவனமா இருக்கணும். பட் அட் சேம் டைம் இந்த வாரத்துல இருந்து உங்களுடைய பேச்சு திறன், செயல்திறன், குடும்பத்துல அந்யோன்யம், சந்தோஷம், பொருளாதார ஏற்றம் கட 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 கடன்னு இன்க்ரீஸ் ஆகும். அருமையா இருக்கு. இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு அருமையான ஒரு செய்தி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. படிப்பு எல்லாமே உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா நடக்கும். நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மெயினா என்ன பண்ணணும், உடுப்பி ஸ்ரீ கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி ஆண்டவர் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமம், அதுல சுக்கிரன். மெயினா ஆண்கள் அடிவயிறு, கழிவுகள் போகக்கூடிய பாதை, யூரினரி இன்ஃபெக்ஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரக்கு சான்ஸ் இருக்கு. கவனமா இருக்கணும். பெண்கள் கண்டிப்பா கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட விஷயம், அதே சேம் யூடிஐ கவனமா இருக்கணும். பணத்தை கொண்டு போய் எங்கேயாவது ஓவர் செலவு லாக் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வீட்டில் நல்லா இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜு, நல்லா இருக்கக்கூடிய வாஷிங் மிஷின், நல்லா இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் பழுதாகக்கூடிய ஸ்தானம் இருக்கு. கவனம் தேவை. அதுலேயும் ரொம்ப முக்கியமா இந்த வாரத்துல உங்களுக்கு ஜாக்பாட்னு சொல்லலாம். இதெல்லாம் வந்து அடுத்த ஒன்றரை மாசத்துக்கு நெகட்டிவா ஒரு சில விஷயங்கள் சொல்றேன்ல, அதெல்லாம் ஒன்றரை மாசத்துக்கு பிரச்சனை கொடுக்கும். பட் இதுல என்ன பெரிய அட்வான்டேஜ்னா, தொழில்ல மிகப்பெரிய வெற்றி, இமாலய சாதனை படியக்கூடிய ஒரு பிராப்தம் இருக்கு. அதுலயும் சனி புதன் காம்பினேஷன், சனி புதன் சந்திரன் காம்பினேஷன் உங்களுக்கு நிறைய ஏற்றத்தை கொடுக்கிறது. தொழில்ல வெற்றி, பொருளாதாரத்துல ஏற்றம், நம்பிக்கை எல்லாம் இருக்கும், சகலமும் இருக்கும். அதுல ரேஸ்தானத்துல சந்திரன் இருக்கும் பொழுது கண்டிப்பா அந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் கண்டிப்பா டிராவல் பண்ணுவீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் டிராவல் இருக்கு. மிகப்பெரிய ஒரு சந்தோஷம், பொருளாதார ஏற்றம், இது எல்லாமே இருக்கும். பிரயாணங்களினால் நிறைய சந்தோஷத்தையும் அபாரமான ஏற்றத்தையும் காணக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணமாக இருக்கப்படுது. ஸோ சந்தோஷம் அப்படின்னு சொன்னோம்னா எண்பது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் விநாயகர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். தனுசு ராசி அல்லது லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கடன் தொல்லைகள், வயிறு உபாதைகள், கணவன் மனைவிக்குள்ள சிக்கல்கள், ஒரு சில பேருக்கு ஸ்கின் பாதிப்பு, ஒரு சில பேருக்கு உணவு மால் ஃபங்க்ஷன் ஆகிறது, ஒரு சில பேருக்கு வயிறு உபாதைகள் கொடுக்கறது, ஒரு சில பேருக்கு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு பெண்ணுனால பாதிப்பை கொடுக்கறது. ஒரு வேலை யாரெல்லாம் நகைக்கடை வேலை செய்றீங்களோ, துணி கடையில வேலை செய்றீங்களோ, உணவுல வேலை செய்றீங்களோ, எங்கேயாவது சிக்கல்ல போய் மாட்டிக்கூடாது, கவனமா இருக்கணும். இதுதான் அடுத்த ஒன்றரை மாசத்துக்கு நீங்க பாத்துக்க வேண்டிய ஒன்று. அதுக்கப்புறம் பார்க்கும் பொழுது தனுசு ராசி நண்பர்களுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கக்கூடிய டைமிங். ஏன்னா சூரியன் குரு ரெண்டுமே தங்கமான கிரகங்கள். தங்கத்தில் தங்கம், அத்தங்கம், வேற எந்த தங்கமும் கிடையாதுங்கிற மாதிரி அவ்வளோ நன்மைகள் உங்களுக்கு தனுசுக்கு நடக்கப்படுது. அதுல ரொம்ப முக்கியமா அது எப்போ வந்து அஷ்டமஸ்தானத்துல புதன் சந்திரன் உட்காரும் பொழுது மெயினா book, document, auditing, accounts, paper, passport, ticket இதெல்லாம் பேர் தப்பா பிழையாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சில பேருக்கு கழிவுகள் போகக்கூடிய பாதையில சின்ன சின்ன பிரச்சனை வந்து நிவர்த்தி ஆகும். பெரிய பாதிப்புன்னு சொல்ற மாதிரிலாம் ஒண்ணும் இல்லை. அலட்டிக்காம இருந்தீங்கன்னா போறோம். நாலாம் தேதி, அஞ்சாம் தேதி, ஆறாம் தேதி வெற்றி, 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 மேன்மை, பயணம் எல்லாமே சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு டைமிங்ல ஓடிட்டு இருக்கு. சீதா ராமச்சந்திரா சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசி ஆண்டு சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி என்பது. மகர ராசி இந்த மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு it takes a lots of pain சொல்லலாம். அதாவது எந்த விஷயத்த பண்ணணும்னாலும் ரொம்ப முயற்சி பண்ணி பண்ணுங்கிற மாதிரி நெஞ்சு சளி கோத்துக்கும். கண்டினியூஸா ஃபீவர், கண்டினியூஸா கோல்டு, குழந்தைகளுடைய ஹெல்த்ல ஆரோக்கியத்துல பாதிப்பு, அதாவது வீடு ஒரு மாதிரி சந்தோஷம் இல்லாம இருக்கக்கூடிய நிலைமை, இதெல்லாம் வந்து இருக்கப்படுது. மெயினா பெண்கள் ஹார்மோன் இம்பேலன்ஸ், அதே மாதிரி தாம்பத்தியத்துல பாதிப்பு, இதெல்லாம் வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மகரத்துக்கு ரொம்ப கவனமா இருக்கணும். சின்ன விஷயமா இருந்தாலும் உடனே பொக்குன்னு போயிருவீங்க. என்ன நம்ம இதுல சொல்ற மாதிரி மனசு கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருக்கக்கூடிய நிலைமை பார்த்துக்கணும். அதுலயும் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாது. ஏன்னா அருமையான ஒரு கிரகம் சௌமியன்னு சொல்லக்கூடிய புதன், சந்திரன் ரெண்டுமே சேர்ந்து நேரடியா உங்களுடைய ராசி லக்னத்தை பார்க்கறது உங்களுக்கு மேன்மை, அசாத்திய வெற்றி, பயங்கர சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு நன்மையாக நடக்கும். இந்த முதல் சொன்ன பலன் எல்லாமே அடுத்த ஒன்றரை மாசத்துக்குள்ள நடக்கும். இந்த வாரத்துல நிறைய மேன்மைகள், பெரிய சந்தோஷம், அபார திருப்தி, தெய்வ அனுகூலம், பிரயாணங்கள் ஏற்றம் எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். அதுலயும் வந்து இந்த ஒரு டைம் பீரியட்ல பார்க்கும் பொழுது உங்களுக்கு பாக்யஸ்தானம், அது ஒன்பதாம் இடத்துலயே சந்திரன் உட்கார்ந்துருக்கிறது, சனி பார்வையில் இருக்கிறதுனால அதுவும் மெயினா காமாட்சி அம்மனுடைய வழிபாடு உங்களுக்கு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நினைச்ச எல்லா காரியங்களும் திருப்தியை கொடுப்பாங்க. சந்தோஷம், மேன்மை, அதாவது இன்ட்யூஷன் பவர், நம்ம என்ன நினைக்கிறோமோ என்ன செய்யணும்னு வேண்டுறோமோ அது தாராளமா நடக்கும். ஸோ பெரிய ஒரு ஏற்றம், அசாத்தியமான சந்தோஷம் எல்லாம் கலந்து இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பது சதவீதம் நல்லா இருக்கிறது. அதுலயும் இந்த வாரம் வந்து நீங்க என்ன பண்ணா காமாட்சி அம்மனை மனசார புடிச்சுக்கங்க. நினைச்சது எல்லாமே நடக்கக்கூடிய அற்புதமான டைமிங். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மாத்ருகாரகன் அம்மாவுடைய ஹெல்த்ல கவனமா இருக்கணும். ஒரு சில பேருக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல கருத்து வேறுபாடுகள் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். அதுலயும் இந்த ஒரு காலகட்டங்கள்ல மெயினா வீடு, மனை, வாகனங்கள், T V, fridge, A C, washing machine, விலையுயர்ந்த பொருட்கள், வீட்டில் இருக்கக்கூடிய என்ன சொல்றது ஒரு பீரோல வச்சிருக்கக்கூடிய நகைகள், இதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பணத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். மாத்திருக்காரகன் அம்மாவுடைய ஹெல்த்ல ரொம்ப கவனமா இருக்கணும். சில பேருக்கு மார்பகத்துல, நெஞ்சில சின்ன சின்ன பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கு, கவனம் தேவை. அதுலயும் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் எல்லாமே நமக்கு சாதகமா இருக்கு. அந்த ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்காண்டாங்கிற மாதிரி இருக்கு. ஸோ பேசிக்கலா கும்பத்துல பிறந்திருக்கக்கூடிய பல பேருக்கு என்ன விஷயத்த நீங்க டச் பண்றீங்களோ அது எல்லாமே நமக்கு சாதகமா இருக்கும். அசாத்தியமான ஏற்றம், பொருளாதார வெற்றி, படிப்பில் ஜெயிக்கும், அதுவும் போட்டித் தேர்வுகள் எல்லாம் அபாரமான சந்தோஷம், நினைச்ச எல்லா காரியங்களும் வெற்றி பெறுவது, அசாத்தியமான சந்தோஷம்னு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணத்துல தான் ஓடின்னு இருக்குன்னே சொல்லலாம். ஸோ பேசிக்கலி நிறைய ஏற்றங்களும் நம்பிக்கையும் உருவாகக்கூடிய ஸ்தானம். இந்த வாரத்தோட இறுதி பகுதிகளில் கவனமா இருக்கணும். பயணங்கள்ல கவனம், உணவுல கவனம், யாரையும் நம்பி தெரியாதவங்க கிட்ட நம்ம பேசும் பொழுது கவனத்துக்குரிய விஷயங்களை நம்ம பார்த்துக் கொள்வது நல்லது. ஸோ சந்தோஷம்னு சொன்னா எழுபத்தி ஐந்து, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமச்சந்திர மூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான் பிங்க் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொண்டை உபாதைகள் ஆரம்பிக்கும். சில பேருக்கு காதுல நீர் கோத்துக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா தொண்டை கரகரங்கும். அதனால கரகர பிரியா ராகத்தை கேட்டீங்கன்னா ஓரளவுக்கு செட் ஆகும். இன்ஃபேக்ட் இந்த ஒரு காலகட்டங்கள்ல வண்டி வாகனங்கள்ல சின்ன சின்ன பிரச்சனைகள், பிரயாணங்கள்ல கவனம். ஒரு சில பேருக்கு ரொம்ப முக்கியமா வண்டி வாகனங்கள்ல மாற்றங்கள், இது எல்லாமே இருக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் தான் இருக்கிறது. என்னன்னா இந்த வாரத்தோடைய செகண்ட் ஹாஃப்னு சொல்லக்கூடிய ரெண்டாவது நாளுக்கு அப்புறம், செகண்ட் ஜூலைக்கு அப்புறம் ரொம்ப சூப்பரா இருக்கும். பயங்கர சந்தோஷம், பெரிய மேன்மை, அபாரமான திருப்தி, நம்பிக்கை, இதெல்லாமே இருக்கும். வாரத்தோட இறுதி பகுதி golden chance, golden period, golden visa எல்லாம் கிடைக்கும். அந்த சந்திரனுக்கு எப்ப சனி பார்வை இருக்கிறதோ அந்த பட்டி தொட்டியெல்லாம் நீங்க ஃபேமஸ் ஆவீங்க. இப்போ பெரிய ஏற்றமா இருக்கிறதோ வியாபாரம் எல்லாமே உங்களுக்கு நம்பிக்கை கொடுக்கிற மாதிரி நிறைய சந்தோஷமான விஷயம் நடக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலப்பிரமாணம். Basically nothing to worry. தூள் கலப்பக்கூடிய வாரமாக மீனத்துக்கு இருக்கப்படுறது. சந்தோஷம் அப்படின்னு சொன்னா எண்பது, பொருளாதார ஏற்றம் தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மதுரை மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயம் எல்லாருக்கும் நடக்கட்டும். நான் சொன்ன எந்த கெட்ட விஷயம் உங்களுக்கு யாருக்குமே நடக்கக்கூடாதுன்னு சொல்லி எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து அனுகுண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க.